Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். seeman அவர்களும் annamalai அவர்களும் ஒருவருக்கு ஒருவர் கட்டி பிடிச்சாலும் கட்டி பிடிச்சாங்க, அது தமிழக அரசியலே திருப்பி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பலவிதமான யூகங்கள், பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான கணிப்புகள் அப்படின்ட்டு தமிழக அரசியலே ஒரு பரபரப்பாயிருக்கு. குறிப்பாக பாஜக பாமக அந்த மெகா அலையன்ஸுக்கு உள்ள நாம் தமிழர் கட்சியும் இழுத்துன்னு வந்தா எந்த அளவுக்கு ஒரு ஓட் ஸ்விங் ஆகும், பர்சன்டேஜ் வேரி ஆகும், அது திமுக அதிமுகவை வீழ்த்துவதற்கு போதுமானதாக இருக்குமா அப்படின்ற அளவுக்கு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், பாராளுமன்ற தேர்தலில் seeman அவர்கள் எட்டு பர்சன்ட்டுக்கும் மேல ஓட்டு வாங்கி ஒரு மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறதால seeman அவர்களை நிச்சயமாக தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதுவும் குறிப்பாக பாஜக நேரடியாக தன்னுடைய தலைமையில் அந்த இரண்டாவது இடம் நமக்கு வேண்டும், நம்ம தான் பிரதான எதிர்கட்சியாக வரணும் அப்படின்றத நோக்கி ஒரு இலக்காக வைத்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக கூட்டணி அதிமுகவின் கூட்டணியை விட வெறும் அஞ்சு பர்சன்ட் தான் கம்மியா இருக்கிறாங்க. அதே சமயம் seeman அவர்கள் ஒரு பாரத பிரதமருக்கான வேட்பாளருக்கு இல்லாம சட்டமன்றத்துக்கு சம்பந்தமே இல்லாத பாராளுமன்ற தேர்தலில் நிறுத்தி, அதுவும் பொதுவாகவே தமிழ் தேசியத்தை முன்வைத்து இந்திய தேசியம் அப்படின்ற கான்செப்டை விட தமிழ் தேசியம் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ட்டு seeman அவர்கள் பொதுவாகவே பேசிக்கொண்டிருப்பார். அந்த மாதிரி ஒரு கருத்தை கொண்டே பாராளுமன்ற தேர்தலில் எட்டு பர்சன்ட் ஓட்டு புதிய சின்னத்தை வைத்து seeman அவர்கள் வாங்கியிருப்பதால் அவரை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால் அதிமுக கூட்டணியை பின்னுக்கு தள்ளிவிடலாம் அப்படின்ட்டு தி பாஜக கணக்கு போடுவதாக செய்திகள் உலா வருகிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, seeman அவர்களும் vijay அவர்களும் கூட்டணி அமைக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத வந்து பலர் சொல்லியிருக்காங்க. நம்மளே நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கோம். குறிப்பாக seeman அவர்களுடன் ஒரு நேரடியான கலந்துரையாடலையே vijay அவர்கள் செய்திருக்கிறார் அப்படின்றதையும் நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ இந்த ஒரு கூட்டணிக்குள்ள seeman மூலமாக பா vijay அவர்களை பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர வேலைகள் நடக்கிறதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுகிறது. vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு தான் தன்னுடைய அரசியல் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கார். உதாரணமாக சிஏஏ சட்டத்தை எதிர்த்ததாகட்டும், இல்லை நீட் தேர்வு பற்றிய கருத்துக்களாகட்டும், தன்னை ஒரு திமுகவின் கொள்கையோடு ஒத்துப்போவதாக காட்டிக்கொண்டிருந்த vijay அவர்கள் அதே சமயம் seemanஉடைய கொள்கைகளுக்கும் ஒத்துப்போவது போல சில நடவடிக்கைகளை செய்திருக்கிறார். seeman அவர்களும் ஒன்றிய அரசு அப்படின்னு குறிப்பிட்டதை நம்மளால ம மறந்துவிட முடியாது. vijay அவர்களும் அதே தான் குறிப்பிட்டிருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற வார்த்தையே என்கிட்ட இருந்து தான் கடன் வாங்கியிருக்கிறார் vijay அப்படின்ற அளவுக்கு seeman அவர்கள் பேசியிருக்கார். ஸோ seeman அவர்களுக்கும் vijay அவர்களுக்கும் அந்த ஒரு திங்கிங் தாட் ப்ராசஸ் வந்து ஒரு சிங்க்ரனைசேஷன் ஆகுற ஆகிற பட்சத்தில் பாஜகவின் கூட்டணிக்கு vijay அவர்களை இழுத்து வருவதற்கு seeman அவர்கள் ஒரு முக்கிய கருவியாக இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் வருது. அப்படி நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதிமுகவை இரண்டாம் இடத்திலிருந்து வீழ்த்தி பாஜக அந்த இரண்டாம் இடம் பிடிக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை அப்படின்ட்டு அரசியல் விமர்சகர்கள் அடிச்சு சொல்றாங்க. ஒருவேளை அலை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல திமுகவுக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் அதிமுகவை மட்டுமல்ல, முதல் இடத்திற்கான திமுகவையே வீழ்த்தி ஒரு கூட்டணி மந்திரி சபையை அமைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. annamalai அவர்கள் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச போது சொன்ன வார்த்தை இதுதான், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல Tamil Nadu டில் முதல் முறையாக ஒரு கூட்டணி மந்திரி சபை அமையும் அப்படின்ட்டு annamalai அவர்கள் ஏற்கனவே அடிச்சு சொல்லியிருந்தாரு. காரணம், அதிமுக ஆட்சி அமைத்தாலும் சரி திமுக ஆட்சி அமைத்தாலும் சரி அவர்கள் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபை இதுவரை அவர்கள் கொடுத்ததில்லை. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல யாருக்கும் மெஜாரிட்டி வராமல் யாருடைய ஆதரவும் இல்லாமல் எங்களால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் எல்லா கட்சிகளும் இருக்கும். அதனால் எல்லாருமே பேசி முடிவு செஞ்சு ஒரு கூட்டணி மந்திரி சபையை உருவாக்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல Tamil Nadu டில் ஒரு புதிய வரலாறு படைப்பார்கள் அப்படின்றது annamalai அவர்களுடைய கணிப்பாக இருக்கிறது. அது நடக்கணும் அப்படின்னா பாஜகவுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வர வேண்டிய தொகுதிகள் எல்லாம் அவர்கள் தோற் தோற்று போய் அது பாஜக கூட்டணிக்கு சென்றால் மட்டும்தான் இந்த தொங்கு மந்திரி சபை அமைவதற்கு, கூட்டணி மந்திரி சபை அமைவதற்கு வசதியாக இருக்கும். அதே சமயம் பாஜக வலுவாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா ஓட் ஸ்பிளிட் ஆகி சில இடத்துல ஸ்பாயில் ஸ்போர்ட்ஸ் ஆடுற அளவுக்கு தான் பாஜகவுக்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு பலம் இல்லை. ஸோ vijay அவர்கள் ஒரு மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாக்கோட வரும்போது, ஏற்கனவே ப்ரூவன் ஓட் பேங்காக இருக்கும் seeman அவர்கள் எட்டு பர்சன்ட் வாக்கோட வரும்போது, அண்ட் இன்னொரு ப்ரூவன் ஓட் பேங்காக கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் வாக்கு வைத்துக் கொண்டிருக்கிற பாஜக கூட்டணி அப்படியே இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் வாக்குகளை வரைக்கும் இந்த கூட்டணி கைப்பற்றும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மும்முனை போட்டி இருக்கும் பட்சத்தில் முப்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கிட்டாலே ஆட்சி அமைத்து விடலாம். ஸோ இந்த நாலு கட்சிகள் கூட்டணி சேர்ந்தால் நிச்சயமாக முப்பது பர்சன்ட் வரை ஈஸியாக வாங்கலாம். அண்ட் எதிர்ப்பு அலைகள் அப்படின்றது இருந்துச்சுன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட்டை ஈஸியாக கிராஸ் பண்ணி ஆட்சி கட்டிலே அமரலாம் அப்படின்றது தான் அவங்களோட இதுவாக இருக்குது. பட் இதற்கு seeman அவர்கள் முதலில் பிடி கொடுப்பாரா அப்படின்னு பார்க்கணும். annamalai அவர்களை seeman அவர்கள் கட்டிப்பிடித்தது ஒரு அரசியல் நாகரிகம் மட்டும்தானா, இல்லை உண்மையிலேயே கூட்டணிக்கான அஸ்திவாரமா அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. ஒருவேளை seeman அவர்கள் அந்த கூட்டணிக்கு உடன்பட்டு விட்டால் vijay அவர்களை இழுத்து வருவது seeman அவர்களுடைய வேலையாக இருக்குமா அப்படின்றதையும் பார்க்கணும். முக்கியமாக மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய vijay அவர்களுக்கு மூன்றாவது அணிக்கு தலைமை தாங்க ஒத்துக்கொள்வாங்களா, இல்லை vijay அவர்களை மற்றும் ஒரு கட்சியாக மட்டும் சேர்க்கணும்னு நினைப்பாங்களா, இல்லை vijay அவர்கள் திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளையும் வீழ்த்துவதற்கு பாஜகவுடன் சேருவதுதான் ஒரே வழி அப்படின்ற முடிவை vijay அவர்கள் எடுப்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். vijay அவர்கள் பாஜகவுடன் சீமானுடன் அந்த ஒரு மெகா அலையன்ஸ்ல அவர் இணைந்தார்னா அந்த கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற உங்கள் எண்ணத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.